அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. இன்று நம்முடைய திருப்புமுனை சேனலில் நாம் பார்க்க போக இருக்கும் தலைப்பு சரஸ்வதி பூஜை நாளில் அம்பாளை எப்படி வழிபட வேண்டும் என்பதை குறித்து. சரஸ்வதி பூஜையின் சிறப்பு. நவராத்திரியின் 9ஆம் நாளில் புத்தி, ஞானம், கலைகளின் தெய்வமாகிய சரஸ்வதி அம்பாளை வணங்குகிறோம். மாணவர்கள், கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் இது மிக முக்கியமான நாள். வழிபாடு செய்யும் முறை: காலை நீராடி வீட்டை சுத்தமாக வைத்துக்கொண்டு பூஜை மேசையில் சரஸ்வதி அம்மன் படம் அல்லது சிலை வைப்போம். அம்பாளுக்கு வெள்ளை மலர்கள், மஞ்சள் அல்லது வெள்ளை நிற உடை, வெள்ளை அக்கறை வைக்கலாம். வீணை, புத்தகங்கள், கல்வி பொருட்கள், இசைக்கருவிகளை முன்வைத்து அம்பாளின் அருளை பெறுவோம். பூஜையின் நடைமுறை: முதலில் தீபமேற்றி அம்பாளை தியானம் செய்வோம். ஓம் ஐம் சரஸ்வதியே நமக என்ற மந்திரத்தை 21 முறை ஜெபிக்கலாம். அம்பாளுக்கு பால் பாயாசம் அல்லது பழங்கள் நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். புத்தகங்கள் மீது சந்தனம், குங்குமம் வைத்து வழிபட்டு புதிய கல்வியும் கலை வளமும் வளரட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். சிறப்பு நம்பிக்கை: இந்த நாளில் வைக்கப்பட்ட புத்தகங்கள், இசைக்கருவிகளை மறுநாள் வித்யாரம்பம் அன்று எடுத்து பயன்படுத்துவோம். இதன் மூலம் கல்வியில், கலையில், நினைவாற்றலில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு சரஸ்வதி பூஜை நாளில் அம்பாளை வழிபட்டால் நமக்கு அறிவு, புத்தி, கலை, கல்வி அனைத்தும் வளர்ச்சி பெறும். அன்பான நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் இந்த சரஸ்வதி பூஜையில் அம்பாளின் அருளை பெற்று கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்குங்கள். திருப்புமுனையின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.